அனைவருக்கும் வணக்கம். இப்போ கோடகநல்லூர் இப்போ வந்திருக்கேன். ஒரு கிராமம். ஐயாவுக்கு மருத்துவம் பார்க்கணும். அந்த மருத்துவம் பார்க்கறதுக்கு வந்தால் ஒரு இந்த மாதிரி ஒரு யானைக்கால் நோயின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு தோல் நோய் தான். அது பெரிய நோயெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த சுத்தத்தில் எல்லா நோயும் நல்லாகுது. இப்போ வரும்பொழுது இந்த பாருங்கள் தாமிரபரணி ஆறு. இந்த பாருங்கள், இது 1000 ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். இது இது சிவனாலயம் தானே?
ஆமாம், சிவாலயம், மேற்க சிவாலயம்.
ஓ, மேற்க பார்த்த சிவனாலயம். இப்போ பாருங்கள், ஆறு ஓடிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 700 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட படித்துறை இது. படித்துறைன்னு சொல்லுவாங்க இல்லையா? பெருந்துறை, படித்துறை, இந்த மாதிரி தான் இது. காசி விஸ்வநாதர் ஆலயம்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்காங்க. ஏன்னா தண்ணீர் இருந்தாவே கங்கைன்னு சொல்லிடுறாங்க. இந்த தண்ணிக்கு இன்னொரு பேர் கங்கைன்னு வச்சிடுறாங்க. ஏன்னா கங்கை பெரியாருன்னு சொல்கிறாங்க இல்லையா?
இது வட்டவே வட்டாயா தண்ணி இப்படி தான் போயிட்டு
அதான் பாருங்க, இப்படி வந்தாச்சு. அருமையான ஆறு, காடகநல்லூர், கோடகநல்லூர்னு பேர். அங்கே ஒரு மலைத்தொடர் வேறு இருக்குது பாருங்கள். மண் ஏராளமான மண் இருக்குது, வடல் இருக்குது, இயற்கை ஆறு இருக்குது. ம்.
பக்கத்தில் தான் பத்தமடை.
ஆ, பத்தமடா, பத்தமடை பாய்.
ஆ.
ஓ, பத்தமடைங்கிற இடத்துல அந்த பாய் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம், 2 கிலோமீட்டர் தான். இங்கேருந்து நடந்து போனால் 2 கிலோமீட்டர்.
ஆ. அதான் அந்த மாதிரி விளையிற இடம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம், சரி, போகலாம் போகலாம். அருமை.